ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, பெண்கள் வந்து நினச்சா ஆண்கள் இல்லாமல் வந்து தனியாக சந்தோஷமாக வாழ முடியும். இப்போ எல்லாரோட வாழ்க்கை, நிறைய பேரோட வாழ்க்கையில் வந்து பிரச்சனை வந்து வந்துடுது. அப்போ ஆண்கள் இல்லாமல் நம்மளால் வாழ முடியாதோ அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் வந்து அப்படி என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் திகைச்சு போகிறாங்க. ஏன்னா வாழ வருமானம் கிடையாது. ஒரு பெண்ணு வந்து என்ன பண்ணுறா, கல்யாணம் ஆரந்தனையும் தன்னுடைய அப்பா அம்மா வீட்டில் தான் இருப்பாள். அப்பா அவளுக்கு அடைக்கலம் கொடுக்கறது, படிக்க வைக்கிறது எல்லாமே அப்பா வந்து அண்ணன் இவங்க தான் வந்து பண்ணுறாங்க. திருமணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கணவன்மார்கள் தான் வந்து எல்லாம் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு வந்து கணவன் கூட சண்டை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த இப்போ வீட்டுக்கு வந்து போக முடியாது. அம்மா அப்பாவுக்கு வயசாயிடுது, அப்பா இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அண்ணனுக்கு வந்து கல்யாணம் ஆயிடும். வரப்போகிற அண்ணி வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சியை கொண்டு வச்சுப்பாங்களா கேட்டால் வச்சுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை வந்துடும், குடும்பம் வந்துடும். அப்போ அந்த பெண்ணு வந்து தவிக்கிறா, நம்ம எங்கே போகிறது தெரியலையே, போக வழியே கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு தவறான முடிவு எடுக்கிறா. ஆனால் அப்படிலாம் வந்து செய்யக்கூடாது. இப்போ பெங்களூரில் வந்து அப்படி தான் வந்து தன்னுடைய புருஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய போஸ்ட்டில் இருக்கார். ஏகப்பட்ட பணம், லட்சக்கணக்கான ஒரு பணம் வந்து அவருக்கு வந்து கிடைக்குது. அப்போ அந்த பொண்ணு அண்ணி என்ன பண்ணணும், தவறான அவர் வந்து பார்த்திங்கன்னா தவறான போக்கில் வந்து போக ஆரம்பிச்சிட்டாரு. இஷ்டத்துக்கு செலவழிக்கிறது வைக்கிறது, மனைவியும் கவனிக்கல, ரெண்டு குழந்தைய ரெண்டு பையனையும் கவனிக்காமல் வந்து இருக்கார். அப்போ இந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இனிமேல் யாருமே ஆதரவே இல்லையா அப்படி சொல்லி கதறி அழுறாங்க. அதுக்கப்புறம் நம்மளாம் எது நான் எங்கே போவேன் சொல்லி கதறி அழுறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கணும்? நான் அப்போ வந்து அவங்களுக்கு போக இடமே இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ உடனே அவங்க வந்து இவர்கிட்ட வந்து கேட்டிருக்கலாம், நீங்கள் எப்படி வேணால் போங்க, நான் உங்கள் கூட வாழலை, எப்படி வேணால் போங்க, எனக்கு வந்து மாதம் மாதம் இவ்வளோ பணம் கொடுத்துருங்க, நான் பிள்ளைகளை கூட்டு நான் தனியாக போய் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கலாம். இல்லைன்னா ஒரு அமௌண்ட்டு தாங்கன்னு கேட்டு வாங்கிட்டு போய் தன்னுடைய பிள்ளைகளுக்காக, அவங்களுக்காக வந்து கிடையாது. ஏன்னா பிள்ளைகளை படிக்க வைக்கணும், வாடகை கொடுக்கணும், சாப்பிடணும், இதுக்காக ஒரு அமௌண்ட்டை வாங்கி வந்து போயிட்டு வந்து ஆனால் வந்து தன்னுடைய கணவன் இல்லைன்னா என்ன செய்யறது தெரியலை அப்படி சொல்லிட்டு அவங்க வந்து கதறி அழுதுருக்காங்க. என்ன செய்யணுமே தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எதுக்காக நம்ம இருக்கணும் அப்படி சொல்லி தான் நினச்சிருக்காங்க. இதெல்லாம் நினைக்கும் போதே நமக்கு மனசு வந்து கஷ்டமாக இருக்குது. ஏன் ஒரு ஆண் இல்லைன்னா ஒரு பெண்ணால் வாழவே முடியாதா? ஆண் கூடயே தான் இருக்க முடியுமா? ஆண் இல்லாமல் எவ்வளவோ பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து திருமணம் ஆகுது அப்படின்னால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு திருமணமே வேண்டாம் அப்படின்னு ஒரு வெறுப்புக்கே வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். நிறைய ஆண்கள் வந்து இப்படி தவறான முறையில் பண்ணதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா மனைவி கவனிக்கிறதுல எல்லாருக்குமே ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குதா கேட்டால் நல்ல வாழ்க்கை எல்லாருக்குமே வந்து கிடைக்கிறதில்ல. அப்படியே கிடைச்ச வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஆயிரம் பிரச்சனைகள், வீட்டில் வந்து குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இல்லை கணவர் நல்லவராக இருந்தால் கூட வீட்டில் இருக்க மாமியார் மாமனார் நாத்தனார் அவங்கெல்லாம் சொல்லி கொடுத்து கெடுத்துறாங்க. எப்படியோ ஒரு பெண்ணோட வாழ்க்கை வந்து ரொம்ப வாழவே வந்து முடியாது. ஒரு சிலர் தான் வந்து வாழ்கிறாங்க. ஏதோ ஒரு வாழ்க்கையில் வந்து பிரச்சனையாக வந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் நிறைய பேர் திருமணமே வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து வராங்க. ஏன்னா திருமணத்தில் அவ்வளோ பிரச்சனை வந்து வருது. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தா அட்ஜஸ்ட் பண்ணி நிறைய பணம் வந்தது அப்படின்னோடனே, பணம் நிறைய லட்சக்கணக்கில் பணத்தை பார்த்தோன்னே சில ஆண்களோட மனசு வந்து அப்படியே மாறிடுது. அதே மாதிரி சில பெண்களுடைய மனசு வந்து மாறுது. நிறைய இடத்துல வந்து பார்க்குறோம். பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பணம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாற ஆரம்பிச்சிடுறாங்க. ஆண்களும் மாறுறாங்க. சில இடத்துல ஆண்கள் நல்லவராக இருக்காங்க, சில இடத்துல பெண்கள் வந்து நல்லவராக இருக்காங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி சந்தோஷமாக வாழ்ந்தால் மட்டும்தான் வாழ்க்கை வந்து நிலையாக இருக்கும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கை வந்து வம்பாக வந்து போயிடும். அப்படி தான் வந்து எல்லாருக்குமே இப்போ போய்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? உங்கள் கணவரோ மனைவியோ யாராக இருந்தாலும் சரி, பிடிக்கல அப்படி உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னா உடனே உங்கள் கணவரை விட்டு நீங்கள் வந்து இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் தர சொல்லி பணம் வந்து கேட்க சொல்லி நீங்கள் கேட்கலாம். பணம் வாங்கிக்கிட்டு நீங்கள் வந்து விலகி வந்து வாழ்ந்துருங்க. அதுக்காக எந்த ஒரு முடிவும் நீங்கள் எடுக்க வேண்டாம். ஏன்னா வந்து இந்த குழந்தைகளுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது. இந்த ரெண்டு சின்ன குழந்தைகள் வந்து நீங்கள் நினச்சி பாருங்கள், எத்தனை வயசோ உங்களுக்கு வேணால் வாழ்க்கை வந்து முடிஞ்சிருக்கலாம், உங்கள் கணவர் வந்து நல்லவர் இல்லை அப்படின்னாலும். ஆனால் இந்த குழந்தைகளுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது. அதுக வந்து படித்து பெருசாகி அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வந்து வாழணும். அதனால் குழந்தைகளுக்காக வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது போராடி தான் ஆகணும். போராடினா தான் வந்து வாழ்க்கை வந்து போராடினா தான் ஜெயிக்க முடியும். நீங்கள் வந்து சும்மா உட்காந்தா வர எல்லாருக்குமே வந்து சும்மா உட்காந்தா வந்து பணம் வந்து எல்லாருக்குமே வந்து ஈஸியாக வந்து கிடச்சிடல. கஷ்டப்பட்டால் தான் வந்து நம்ம கிடைக்கும். அதனால் ஆண்கள் இல்லைன்னா நம்மளால் வாழ முடியாது அப்படின்னு வந்து எண்ணத்தை வந்து ஏற்படுத்தவே செய்யாதீங்க. ஆண்களாலே பெண்களால் கண்டிப்பாக ஒரு ஆண்கள் இல்லாமல் வாழ முடியுமா கேட்டால் கண்டிப்பாக வந்து வாழ முடியும். எத்தனையோ பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ திருமணமே பண்ணிக்கிறது இல்லை. படிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா இறந்துட்டாங்கன்னு சொல்லி எத்தனை பெண்கள் வந்து குடும்பத்தை வந்து காப்பாற்றிட்டு இருக்காங்க. தன்னுடைய அக்காவுக்கா, தன்னுடைய தங்கச்சி படித்து, தம்பியை படித்து, அதுக்கப்புறம் வயசே ஆயிடுது, 40 வயசே ஆயிடுது, கல்யாணமே ஆகாமல் எவ்வளவோ பேர் இருக்காங்க. இப்படி தங்கள் வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணிட்டு கூட வந்து தன்னுடைய வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கூட பிறந்தவங்களுக்காக தியாகம் பண்ணிட்டு இப்படி எத்தனையோ பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால யாரும் யாரையும் வந்து இருக்கணும் அவசியம் கிடையாது. அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வந்து நினச்ச ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா, இல்லை இவங்க கூட என்னால் வாழ முடியாது அப்படின்னா நீங்கள் தாராளமாக தனியாக போய் சந்தோஷமாக வந்து வாழ்ந்துக்கோங்க.
உங்கள் குழந்தைகளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வாழ்ந்தே ஆகணும். அதனால் பெண்களால் சாதிக்க முடியாது, இல்லை எனக்கு எதுவுமே தெரியாது, நான் வந்து எப்படி இருப்பேன், என்ன எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சுக்கல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுவாங்க. ஒரு நாள் தெரியாது, 2 நாள் தெரியும். அப்படியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து கற்றுக்கலாம். எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் விட்டு பிரிஞ்சு வந்து வாழவே வாழல, வாழ்ந்து இல்லையா அந்த உலகத்தில். திருமணமாகாத பெண்களும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. வயசாகி 40-50 வயசில் திருமணமாகாத பெண்களும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி வந்து புருஷனை பிரிஞ்சு எவ்வளோ பெண்கள் வந்து எல்லாருக்குமே அம்மா அப்பா கூட இருப்பாங்களா கேட்டால் அம்மா அப்பா அண்ணன் வந்து ஆதரவு கிடையாது. சின்ன வயசாக இருந்தால் நீங்கள் சொல்கிறது சரி. இப்போ எங்கள் பக்கத்து வீட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா மாடி வீட்டில் 2 பேர் வீட்லேயும் ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் இருக்கான். அவருக்கு வந்து கல்யாணம் ஆகி 2-3 வருஷத்துலேயே வந்து ஏதோ பிரச்சனை வந்துருச்சு போல இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு 3 வருஷம்தான் ஆயிடுச்சு அப்படின்னால வீட்டில் வந்து அவங்க அண்ணி வந்து அதுக்கு சம்மதிச்சிருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு நிறைய சொத்து இருக்குது. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா வீட்டிலேருந்து தான் வேலைக்கு போய்கிட்டு இருக்கு. அந்த பையனும் வந்து சின்ன பையன், ஒரு பையன் 5-6 வயசுல பையன், அவங்க கூட வாழ்ந்துட்டுருக்கா. அப்போ இன்னொரு வீட்லேயும் அப்படித்தான். இன்னொரு வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து 2 குழந்தைய, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 10 வயசு பையன். அதுக்கு வந்து அவ அப்பா வந்து கூட்டிகிட்டு வந்துட்டார். ஆனால் பையன் அப்படின்னால எனக்கு என்னோடய பையன் வேணும் அப்படின்னு சொல்லி அவள் அப்பா வந்து பையனை கூட்டிகிட்டு போயிட்டாரு. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா 1 வயசு தான் இருந்தது. அந்த குழந்த பார்த்தோன்னே தான் சண்டை வந்தது. 1 வயசு பெண் குழந்தை இவ வச்சுக்கிட்டா, பையனை அவர் கொண்டு போயிட்டாரு, பொண்ணை இவ வச்சுக்கிட்டா. இவ வந்து அம்மா வீட்டில் இருந்து அம்மா வீட்டில் இருக்கா. அப்போ சின்ன வயசு அம்மா கூட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எந்த பிரச்சனையும் வந்து இல்லை. அப்புறம் என்னன்னு பேச்சுவார்த்தை எதுவுமே இல்லை. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் நினச்சா கண்டிப்பாக வாழலாம். அதில் உங்கள் மனசை வந்து என்றைக்குமே நீங்கள் தளர விடாதீங்க. மனசு வந்து சந்தோஷமாக என்றைக்குமே தளர விடாமல் சந்தோஷமாக இருங்க. எப்படி இருந்தாலும் ஒரு பெண் நினச்சா வாழலாம், தனியாகவும் வாழலாம். கல்யாணம் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா புருஷனை விட்டு பிரிஞ்சாலும் தனியாகவும் உங்களால் வாழ முடியும், வேலைக்கு போனாலும் வாழ முடியும். எப்படி இருந்தாலும் இந்த வாழ்கிறதுக்கு இந்த வாழ்க்கை உலகத்தில் ஏராளமான வழி இருக்குது, உங்களுக்கு தெரியல, அவ்வளோதான். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முடியும். வரும்போதே எல்லோரும் எல்லாம் கற்றுக்கிட்டு வந்து பிறக்கல, பிறக்கும்போதே எல்லாருக்கும் எல்லாமே தெரியுமா? கற்றுக்கிட்டு தான் மேலேருந்து பிறந்தாங்களா கேட்டால் எல்லாருமே வந்து குழந்தையா தான் பிறந்தாங்க, யாருக்குமே எதுவும் தெரியாது. இங்கே வந்து தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குறாங்க. அதே மாதிரி நீங்களும் வந்து கற்றுக்கலாம். அதனால் மனசை என்றைக்குமே தளர விடாதீங்க. ஐயோ நமக்கு கல்யாணம் ஆகலையே நினைக்காதீங்க, கல்யாணம் ஆகி புருஷன் சரியில்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. 2 குழந்தை நான் காப்பாற்ற போகிறோம் இப்படி வந்து நினைக்க. பிரச்சனை இல்லாதவங்க இந்த உலகத்தில் யார் இருக்காங்க? எல்லாருக்கும் தான் வந்து பிரச்சனை வந்து இருக்குது. பிரச்சனை இல்லாதவங்க யாருமே வந்து கிடையாது. எல்லாருக்குமே உலகத்தில் பிரச்சனை வந்து தான் கண்டிப்பாக வந்து இருக்கும். என் வாழ்க்கையிலனா அவ்வளோ பிரச்சனை, பிரச்சனை தான் வாழ்க்கை, பிரச்சனையே வாழ்க்கை தான். எனக்கெல்லாம் வந்து பிரச்சனையே வாழ்க்கைன்னு சொல்லலாம். எங்கள் அம்மா வந்து அப்போ கல்யாண புதுசுலேயே வந்து 2 மாதத்துலேயே நான் வந்து போயிட்டேன். 2 மாதம்தான் இருந்தது, நான் போயிட்டேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு பிரச்சனையாக இருந்தது. அதுக்கப்புறம் கூட திருந்தலை. சரி, எப்போ பாரு அடி, கோபம், எரிச்சல், சுடுசுடுப்பு அப்படி தான் அவர் இருப்பார். இன்றைக்கும் அவர் அப்படி தான் இருக்கார். சரி அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்து அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். பெண்கள் பாதி பேர் அப்படி தான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. வேறு வழி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்க முடியும். குணங்கள் நல்ல குணங்கள் இருந்தால் என்ன மாதிரி எல்லாருக்குமே நல்ல குணம் இருக்குமா கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. அட்ஜஸ்ட் பண்ணி போகிற குணம் வந்து எனக்கு இருக்கும். எல்லாரையும் சகிச்சுட்டு போகிற ஒரு நல்ல குணம், பொறுமை அப்படிலாம் இருந்ததுனால வந்து பண்ண நிச்சயமாக இன்னொருத்தராக இருந்தால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நீங்களே வந்து பார்ப்பீங்க, எப்போ பாரு எல்லா வீட்டுக்குள்ளே மட்டும் கிடையாது, வெளியிலே எல்லாருக்கிட்டையும் சண்டைக்கு போகிறது வைக்கிறது, இப்படி தான் வந்து பார்த்தோன்னா பயங்கரமான ஒரு மோசமான ஒரு குணம்தான் வந்து இருந்தார். இருந்தாலும் சரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கையை வாழணும் அப்படி சொல்லிட்டு சரி அம்மா அப்பா பாரமாக இருக்கக்கூடாது, அப்படி பரவாயில்ல அப்படி சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி தான் வந்தேன். ஆனால் இன்றைக்கி நாளும் சரி அவர் அப்படி கோவப்பட்டுட்டு தான் இருக்கார், ஏசிக்கிட்டு தான் இருப்பேன். என்ன செய்ய முடியும்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்து நிற்கிதா சொல்லிட்டா இப்போவும் கூட கொஞ்சம் தான் ஆகுது. நம்மக்கிட்ட காட்டின அதே குணத்தை வந்து நம்ம பிள்ளைகள்கிட்டையும் காட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் பொறுத்து போகிற மாதிரி எல்லோரும் பொறுத்து போய்கிட்டு இருக்க மாட்டாங்க. அதனால் பிரச்சனைகள் வந்து எல்லாருக்குமே இருக்கும். பிரச்சனை இல்லாத மனுஷன் உலகத்தில் யாருமே வந்து கிடையாது. அதனால் எதுவுமே மனசில் வந்து நினைக்காம எல்லாருக்குமே வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும். முதல்ல அந்த பிரச்சனைகள் நீங்கள் கடவுள்கிட்ட சொன்னாலே கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உங்கள் மனசு ஆறுதல் படி பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட முறையிட்டிங்கன்னா நீங்கள் வந்து சோசியல் மீடியா அங்கே எங்கே எங்கேயுமே சொல்லாதுங்க. எல்லாருமே அதை கேட்டுக்கிட்டு உங்களை வந்து ஒரு கெட்ட வழியில் தான் யூஸ் பண்ண பார்ப்பாங்க. அதனால் யார்கிட்டையுமே உங்கள் கவலையை வந்து மனசில் உள்ளதை யார்கிட்டையுமே வெளியில் கூட சொல்லாதீங்க. ஏன்னா சொன்னாங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க, சொல்ல கண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஆகா இந்த பொண்ணை நம்ம ஈஸியாக வந்து ஏமாற்றிடலாம்னு நினைக்கிறாங்க. யார்கிட்டையுமே வந்து நீங்கள் சொல்லவே சொல்லாதீங்க. கடவுள்கிட்ட போய் நீங்கள் முறையிடுங்க, அழுது கண்ணீர் விட்டு கண்டிப்பாக உங்களுடைய மனசுனுடைய பாரம் வந்து குறையும். கடவுள் இருக்கார். ஏன்னா நீ யார்கிட்ட சொன்னாலும் அவங்க சந்தோஷம் தான் படுவாங்க. ஆகா நமக்கு வந்து ஒரு வழி கிடைச்சிச்சு சொல்லி அந்த பிரச்சனையை வந்து தங்க பக்கம்தான் இழுத்துக்க பார்ப்பாங்க. அதனால் யார்கிட்டையுமே சொல்லாங்க. எல்லாருக்கும் வாழத்துக்கு வழி இருக்குது. ஒன்றே ஒன்று மட்டும் நினச்சிக்கோங்க, உங்கள் வாழ்க்கையே பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பிரச்சனை எப்படி இருந்தாலும் சரி, எல்லா பெண்களுக்கும் வாழ்கிறதுக்கு வாழ்க்கை இருக்குது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படியாவது போராடியாவது ஜெயிச்சாவது வாழ்க்கையை நம்ம வாழலாம். அதனால் அதை வந்து நீங்கள் நினச்சிக்கங்க. எத்தனையோ பேர் இருக்காங்க, வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போவும் கணவன் இல்லாமல் படிப்பு இல்லாமல் எத்தனையோ பேர் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பூமியில் வந்து எல்லாருக்குமே தான் படைச்சிருக்கு. ஆண்களுக்கு மட்டும் இந்த பூமி படைக்கலை. இந்த உலகம் பெண்களுக்கும் தான் படைச்சிருக்கு. பெண்களும் வாழலாம், ஆண்களும் வாங்கலாம். பிடிக்காதவங்க கூட இருக்க முடியாதுன்னா நீங்கள் இருக்க வேண்டாம். உங்களால் தனியாக இருக்க முடியும்னா தாராளமாக நீங்கள் இருங்க. உங்கள் இஷ்டத்துக்கு சுதந்திரமாக நீங்கள் தாராளமாக வந்து இருக்கலாம். சுதந்திரமாக இருந்து சுதந்திரமாக என்றைக்குமே இது இருங்க. என்றைக்குமே ஒரு தவறான முடிவு என்றைக்குமே எடுக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து மோட்டிவேஷனெல்லாம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அது நல்ல விஷயங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். அதில் நிறைய போட்டிருக்கேன். பார்த்து ஆதரவு கொடுங்க.